இது நாங்க வந்து டெனிமோட பேர் பண்ணி போடும்போது இன்னும் அழகா இருக்கும். பட்டு சாரீஸுமே வந்து அவைலபிளா இருக்கு. இந்த பட்டு சாரி வந்து நாலாயிரத்தி இருநூறு ரூபா. இது வாங்குறோம்னு சொன்னா கவுன் வாங்குறோம்னா எங்களுக்கு அதோட ஸ்லிங் பேக்குமே வந்து வருது. ஸோ நிறைய பேருக்கு ரெட் கலர் பிடிக்கும். ஸோ இந்த டாப்ஸ் வந்துருக்கு. சில பேர் பார்க்க நினைப்பாங்க கொட்டூன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது கொட்டூன் கிடையாது, டிஷ்யூ சில்க்ஸ் வந்து. நிறைய சீரியல்ல நாங்க பார்த்துருக்கலாம், பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரியான சீரியல்ஸ் வந்து பெரும்பாலும் இந்த சாரீஸ் வந்து வேர் பண்ணுவாங்க. நிறைய கோயில் திருவிழா எல்லாம் வரப்போகுது. அதாவது யாழ்ப்பாணத்துல ரொம்பவுமே பிரபல்யமா இருக்கக்கூடிய நல்லூர் கோயில் திருவிழா எல்லாம் வந்து வார மாசம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த அக்கேஷன்ஸுக்கு நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலும் இந்த மாதிரி சாரீஸ் கட்டலாம். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட சந்தோஷமாவே இணைஞ்சு கொண்டிருக்கோம். இன்றைய தினம் நாங்கள் வந்து இலக்கம் இருநூற்றி பதினொன்று பாயிண்ட் பெட்ரோ ரோட் ஆனைப்பந்தி ஜங்ஷன் jaffnaல இருக்கக்கூடிய அதித்தி ட்ரெஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ட்ரெஸ் ஷாப்ல வந்து என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே வந்து என்ன மாதிரியான பிரைஸ் ரேஞ்சில இருக்குன்னு சொல்லியும் பார்க்க போறோம். இந்த லொகேஷனை இன்னும் இலகுவாக சொல்லணும்னு சொன்னா ஆனைப்பந்தி வீதியில ஜங்ஷன்ல வந்து ஹரி ஹோட்டல் வந்திருக்கு. அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் வந்து இந்த அதித்தி dress shop என்று சொல்ற இந்த டெக்ஸ்டைல்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். என்ன எல்லாமே பிளவுஸ் ஐட்டம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றது ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ உள்ள வர கஸ்டமர்ஸுக்கு ஈஸியா இருக்கும். அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் பிடிக்குமோ அதை அவங்களே வந்து வாங்கக்கூடிய மாதிரி தான் இங்கே ஹேங்கரிங் சிஸ்டம் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ விசிபிளா எல்லாமே எங்களுக்கு தெரியும் என்ன ட்ரெஸ் இங்கே இருக்குன்னு சொல்ற ஒரு விஷயம். ஸோ ஈஸியா எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் சூஸ் பண்ணி வாங்க மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பிளவுஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் வந்து இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா கீழே குட்டியா பின்னுக்கு வந்து இலாஸ்டிக் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முன்னுக்கு நாங்க போடக்கூடிய பிளவுஸா இருக்கட்டும், அதே மாதிரி ஷர்ட்டா இருக்கட்டும், அதுக்கேத்த மாதிரி ஃபிட்டிங்கா இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பெல்ட் ஐட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள வந்து பேர்ல்ஸ் வந்து இது பண்ணிருக்காங்க, குட்டியா மைல்டூடா நிறைய விஷயம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நெக்ல வந்து ப்ளீட்டிங் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல். எல்லாருமே வந்து கொட்டன்ஸ் விரும்ப மாட்டீங்க, எல்லாரும் வந்து அந்த சீக்வன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் விரும்ப மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரியா இருக்கக்கூடிய மாதிரியான ஸ்லீவ் வச்சுக்கொண்டு அதே மாதிரி உம் இப்படி ஈஸியான ஒரு மெட்டீரியல் போட்டாலும் போடாத மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும் நாங்க போடக்கூடிய ட்ரெஸ் வந்து எங்களுக்கு எப்பயுமே. ஸோ அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் தான் வந்து இது. இதுல பிங்க் கலர் இருக்கு, அதே மாதிரி இந்த ஒரு மாதிரி பேஸ்டல் கலர் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. அப்ப முதல் பார்த்ததுல ஹிப்ல தான் வந்து இந்த எலாஸ்டிக் ஒர்க் இருந்துச்சு. ஸோ இதுல வந்து நாங்க ஷோல்டர்ல வந்து எலாஸ்டிக் ஒர்க் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுல மூன்று கலர் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த கலர், இந்த கலர், இந்த கலர். இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் நீங்க வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த பிளவுஸ் இருக்கு. இது நாங்க வந்து டெனிமோட பேர் பண்ணி போடும்போது இன்னும் அழகா இருக்கும். என்ன சொன்னா இதுல வந்து குட்டியா செஸ்ட் கீழே வந்து ப்ளீட்டிங் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும் எங்களுடைய அழகை வந்து. ஸோ அத மாதிரி தான் இந்த மாதிரி we cut neck வந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதுலயும் வந்து ஹிப் செஸ்ட்டு கீழே ப்ளீட்டிங் ஒர்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் இந்த ஒரு இந்த கலர்ஸ் இருக்கு. ஸோ அது இல்லாம டிஃப்ரெண்டா வேணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னாலும் வந்து மேல எம்ப்ராய்டரி ஒர்க் ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க த்ரெட்ல. ஸோ அதுலயும் ப்ளீட்டிங் ஒர்க் இருக்கு. இது எப்படின்னா ஆலியா கட் மாடல் வந்து. ஸோ ஆலியா கட் ஷல்வாஸ் வந்து இப்படி இருக்கிற மாதிரி இதனுடைய பிளவுஸுமே அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதையும் தாண்டிங்கால வந்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு. இதுல முதல் நாங்க பார்த்திருப்போம் கவுன்ஸ் வந்து நிறைய வந்தது. இப்போ பிளவுசஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்லீவுமே வந்து நல்ல எல்போ வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாம இந்த ஸ்லீவ் பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் ஃபிட்டிங்கா வந்துட்டு கீழே வந்து ஃப்ளோரியா இருக்கிற மாதிரி தான் வந்து இந்த ஸ்லீவ் வந்து இருக்கு. அது மாதிரி இந்த பிளவுஸ் இதுவுமே வந்து நாங்க ஸ்கர்ட் போட்டுட்டு அதோட பேர் பண்ற மாதிரி இருக்கும். அதோட இந்த கலர் வந்து லைலாக்ன்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. லைலாக் கலர் வந்து ரேர், எல்லா இடத்துலயுமே வந்து கிடைக்காது. ஸோ மோஸ்டா பர்பிள் கலர் எங்களால வந்து சூஸ் பண்ணி எடுக்கலாம். லைலாக்ன்றது வந்து பர்பிள்ட ஒரு வெரைட்டி தான் லைலாக்ன்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த கலர் வந்து. ஸோ அந்த கலர்ஸுமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. இதுல வந்து லைலாக் கலர் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லைட் பிங்க், ஒரு வைன் ரெட் ஒன்று இருக்கு. அதே மாதிரி ஜெம் லெமன் ஜெலோ ஒன்று இருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் வந்து இதுல அவைலபிளா இருக்கு. கொட்டன் மெட்டீரியல் வேணும்னு சொன்னாலும் கொட்டன் மெட்டீரியல்லையும் இங்க வந்து பிளவுசஸ் வச்சிருக்காங்க. அதுவும் ஃபுல் ஸ்லீவ் வரைக்குமே இருக்கு. ஃபுல் ஹேண்ட் வரைக்குமே இந்த ஸ்லீவ் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே கொஞ்சம் அதுல டிஃப்ரென்ஷியேட் காட்டுற மாதிரி இதுல வந்து உம் இந்த மாதிரி ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒர்க்ன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து மொத்தம் ரெட், ஒரு பிங்க்கும் கிரீனும் சேர்ந்த மாதிரி உண்டு, ப்ளூ இருக்கு. அதே மாதிரி ப்ளூ அண்ட் கிரீன் மாதிரி ஒன்று இருக்கு. ஸோ அந்த கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு டப்பும் வந்து இங்க இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து கலர்ஸ் வச்சிருக்காங்க. கிரீன், இந்த மூன்று கலர்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. இங்க நீங்க எந்த பிளவுஸ் வாங்கினாலுமே வந்து அந்த பிளவுஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புலையும் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லை எங்களுக்கு ஷர்ட் மாடல்ல வந்து போடணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னாலும் ஷர்ட் மாடல்ல இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. சில பேர் பிளைன் போடுவீங்க, சில பேர் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கிறது போடுவீங்க, சில பேர் சீக்வன்ஸ் இருக்கிறது போடுவீங்க. அதே மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி பிரிண்டட் இருக்கிறதுமே விரும்புவீங்க. மோஸ்டா நாங்க பார்க்கலாம் வந்து இங்க யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய நிறைய கேர்ள்ஸ் வந்து சிங்கிளைஸா இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த கைண்ட் ஆஃப் ட்ரெஸ் வந்து விரும்புவாங்க. அதாவது பிரிண்டட் போட்ட மாதிரியான நிறைய ட்ரெஸ் வந்து விரும்புவாங்க. ஸோ அதுலயும் வந்து மொத்தம் ஆறு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அது இல்லாம செக்லயுமே வந்து ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. செக் மாடல்ல இருக்கு, பிளைன் இருக்கு. அதே மாதிரி இப்படி குட்டியா அந்த பால்ஸ் டிசைன்ஸ் வந்த மாதிரி இது இருக்கு. ஸோ இது இந்த ரெக் ஃபுல்லாவே வந்து பிளவுஸ் தான் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மேல ஃபுல்லா வந்து கவுன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கவுனுமே ஒவ்வொரு ஒரு டிஃப்ரெண்டான ஷேப்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸுமே வந்திருக்கு. மோஸ்டா இது பாத்தீங்கன்னு சொன்னா யாரு விரும்புவாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பெருசா இருக்கிற கவுன்ஸ் எல்லாம் வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து மோஸ்டா விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் அது போடுறதுக்கு. ஸோ அது போடும்போது இன்னும் வடிவா இருக்கும். பிரெக்னன்ட் லேடிஸ் மட்டுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல, எல்லா தரத்துல இருக்கக்கூடியவங்களுமே வந்து போடக்கூடிய மாதிரி தான் இந்த கவுன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அவங்களுடைய பேபி பம்ப் வந்து வெளியில தெரிகிற மாதிரி இருக்கும் தானே. ஸோ அதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அங்கால பாத்தீங்கன்னா இது இது அடல்ட் ஏஜ்ல இருக்கிற மாதிரி எல்லாரும் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் இருக்க விலை மதிப்புல தான் இங்க மேல வந்து டிஸ்பிளே பண்ணி இருக்கிற இவ்வளவு கவுன்ஸுமே இருக்கு. ஸோ இங்கேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஸ்மோக்கி வச்ச மாதிரி நெக்ல இருந்து செஸ்ட் வரைக்கும் ஸ்மோக்கி டிசைன் வச்ச மாதிரியான கவுன்ஸ் இருக்கு. கீழே வந்து ப்ளீட்னிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து, அதாவது அடுக்கு சட்டைன்னு சொல்லி தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுலயுமே வந்து ஒரு ஆறு கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ சட் கவுன்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ இருக்கு. அது மாதிரி குட்டி குட்டி ப்ளீட்னிங் வச்ச மாதிரியான கவுன்ஸுமே வந்து மேல ஃபுல்லா டொப் வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற டொப்ஸ் எல்லாமே வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல வந்து எல்லா டொப்பும், அதாவது சிங்கிள் டொப் வந்து டொப் மட்டும் இருக்கிறது எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நெக்ல இருந்து கீழே செஸ்ட் எண்டிங் வரைக்குமே வந்து பட்டன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு காம்பினேஷன், ஒயிட் அண்ட் பிளாக் சொல்லுவாங்க. அப்படி இல்லை நாங்க வேற மாடல் போடணும்னா அந்த ஸ்ட்ரைப் மாடலுமே வந்து வச்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து ஸ்ட்ரைப் மாடல் வந்து ரொம்பவுமே ஃபேமஸா இருந்துச்சு. பாய்ஸ்ல இருந்து கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து விரும்பி போடக்கூடிய மாதிரியும் அந்த மாடல்ஸ் வந்து இருந்தது. ஸோ அது இல்லாம ஒயிட்ல நீங்க பியூர் ஒயிட்ல போடணும்னு நினைச்சாலும், இல்லாட்டி ஒயிட்ல பிரிண்ட் வந்த மாதிரி என்ன நினைச்சீங்கன்னு சொன்னாலும் வந்து அந்த கலெக்ஷன்ஸுமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கொட்டுன் மெட்டீரியல். ஸோ இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற இந்த வெக்கையே கொட்டுன் தான் வந்து சரியா கம்ஃபர்டபுளா எங்களால போடக்கூடிய மாதிரியும் இருக்கு. அது இல்லாம இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்கு. இது I think ஜோர்ஜெட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மெட்டீரியல்லையும் டாப்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது நிறைய பேர் இப்ப நாங்க போ போடுறத பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குமே. என்னன்னு சொன்னா இது வந்து கவுனா போடுறாங்க நிறைய பேர் ஸ்டிச் பண்ணி, அதே மாதிரி டொப்பா போடுறாங்க. ஸோ அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல் இது. அதுலயும் வந்து ஒரு பர்பிள் மாதிரி, ஒரு ப்ளூ, அதே மாதிரி wine red, pastel colour, green, army green, pink, blue, sky blue அப்படின்னு சொல்லி ஒயிட், இந்த மாதிரி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்கால ஆரஞ்சு கலர் இருக்கு, அதே மாதிரி ஆஷ் கலர் இருக்கு, இது ஒரு பேஸ்டல் பிங்க் கொண்டு இருக்கு, அதுக்கப்புறம் பிளாக் இருக்கு, பேஸ்டல் கிரீன், இவ்வளோ கலர்ஸ் வந்து இதுல மட்டுமே அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இங் இங்கால வந்தீங்கன்னு சொன்னா வந்து இதுல வந்து இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வந்து போட்ட மாதிரி, இங்கிலீஷ் லெட்டர்ஸ் வந்து போட்ட மாதிரி சாரீஸ் வந்தது முதல். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து டொப்புமே வந்து வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசைன்ல வந்து இது இருக்கு. இங்கால வந்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி, அதாவது சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கக்கூடிய மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி ஃபுல்லா டாப் டு பாட்டம் வரைக்குமே வந்து இதுல ஃபுல்லா கிரீன் கலர் த்ரெட்டை வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ டாப்ஸ் எல்லாமே இங்க இருந்தாலுமே பின்னுக்கு வந்து பிளாசோ எல்லாமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ மோஸ்டா இங்க பிளாக் கலர் அண்ட் ஒயிட் சேர்ந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்க பிளாக் கலர் டாப் போட்டாலும் ஓகே, ஒயிட் கலர் டாப் போட்டாலும், இல்லைன்னு சொன்னா காமனா பிளாக் போடணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா காமனா போடுற மாதிரியும் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் இங்க வந்து அமைஞ்சிருக்கு. ஓகே, சில பேர் வந்து என்னன்னா ஃபெப்ரிக்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணுவீங்க தானே. ஸோ அந்த மாதிரி ஃபெப்ரிக்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணும்போது டாப் அண்ட் பாட்டம் வந்து ஒரே மாதிரி போடணும்னு சொல்லி நினைப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வச்சிருக்காங்க. டாப்பும் பாட்டமும் வந்து ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி ஒரு செட்டாவே, அதாவது டூ பீஸ் செட்டா வந்து இங்க இருக்கு.
இது வந்து பொட்டம். ஸோ பொட்டம்ல வந்து ஃபுல்லா பிளெயின்ல கொட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. கீழே வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதே மெட்டீரியல்ல டொப்புமே இங்க இருக்கு. டொப் வந்து அதே மாதிரி தான் கீழே த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி இங்க செஸ்ட்ல வந்து ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மிடில் வந்து ஃப்ளவர்ல வச்சு அதே மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா த்ரீ கலர்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. ப்ளூ, பிங்க், நேவி கிரீன். இந்த த்ரீ கலர்ஸுமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ அது இல்லாமன்னு சொன்னா வந்து இந்த நிறைய பேருக்கு ரெட் கலர் பிடிக்கும். ஸோ இந்த டாப்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த டாப் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபான்னு சொல்ற இந்த விலை மதிப்புல இருக்கு. இது இல்லாம நாங்க வந்து இப்படி ஒரு இது வச்சிருக்காங்க. அதாவது இது வந்து அப்பதான் பார்த்தது டூ பீஸ், இது வந்து த்ரீ பீஸா இருக்கும். அதுவும் கொட்டன் மெட்டீரியல்ல. ஸோ டொப் வந்து இப்படி இருக்கும். இது வந்து டொப், இது வந்து பேண்ட், அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷால், இவ்வளோ லென்த்தான ஒரு ஷால். இதுலயுமே எங்களுக்கு ஒரு டொப் தைக்கலாம். ஷால் பிடிக்கலன்னு வச்சுக்கிட்டா அதை நீங்க ஒரு டொப்பா கன்வெர்ட் பண்ணக்கூடிய மாதிரியும். ஸோ இப்படி ஒன்றுதான் இங்க இருக்கு. இது வந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபான்ற விலை மதிப்புல தான் வந்து இந்த டாப் வந்திருக்கு. ஸோ அதுலயுமே நிறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஆரஞ்சு கலர், சில பேர் டார்க் கலர்ஸ் போட விரும்புவீங்க, சில பேர் லைட் கலர்ஸ், இந்த மாதிரி பிளாக் கலர் இதுவும் இருக்கு. ஸோ இது இல்லாம எங்கால வந்து சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க. இதுவுமே வந்து த்ரீ பீஸ் செட் தான் வந்து பேண்ட், ஷால், டாப். ஓகே, இந்த பிரைஸ் வந்து நாலாயிரத்தி நானூறு ரூபாய். இது வந்து என்னன்னு சொன்னா இது வந்து ஃபெப்ரிக் வைஸும் க்ளோத் வைஸும் வந்து க்ளோத் ஃபெப்ரிக் எல்லாம் ஒன்றுதான். ஸோ அது ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட். இதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதோட இது ஷோலும் வந்து டிஃப்ரெண்டான மெட்டீரியல். ஷோலுக்கும் பேண்ட்டுக்கும் டொப்புக்கும் பார்த்தீங்கன்னா அதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெட்டீரியலா இருக்கும். அதால இது வந்து நாலாயிரத்தி நானூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல வந்து இருக்கு. இதுலயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. பிங்க், கிரீன், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ். இந்த கிரீன், இது ஒரு ப்ளூ, இது ஒரு கிரீன். ஸோ இந்த கலர்.
ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து மூவாயிரத்தி முந்நூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் இந்த சாரீஸ் இருக்கு. ஸோ இந்த பிக்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நீங்க வியர் பண்ணீங்கன்னு சொன்னா. இதெல்லாம் மோஸ்டா டீச்சர்ஸ் மாஸ் வந்து ஸ்கூல்ல போகல, இல்லை என்ன சொன்னா பேங்க் ஸ்டாஃப் இந்த மாதிரி ஆட்கள் வந்து பெரும்பாலும் இந்த சாரீஸ் வந்து வியர் பண்ணுவாங்க. ஏன்னா டெய்லி வியர்ஸ் போது அவங்க வந்து கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்க ப்ளீட் அலைன்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னா ப்ளீட் எல்லாம் நீங்க எடுத்த மாதிரி அதே மாதிரி நிற்கும். ஏன்னு சொன்னா சில அதெல்லாம் இருக்கும் ரஃப்பான மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஸோ அதுல எல்லாம் ப்ளீட்ஸ் எடுக்கும் போது நிக்காது. ஸோ இது நீங்க ஒரு ஒன்ஸ் ப்ளீட் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அதே மாதிரி அந்த ப்ளீட்ஸ் வந்து நிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இது வந்து முகதலை, இதா பிளவுஸ், இது வந்து பிளவுஸ், இது வந்து பாடி ஒர்க். இது ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கும். ஸோ இதுலயுமே ஒரு அஞ்சு கலர்ஸ் இருக்கு. பிங்க், ப்ளூ, கிரே என்று சொல்லி ஒரு ஃபைவ் கலர்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. இது வந்து மூவாயிரத்தி முந்நூறு ரூபான்னு சொல்ற ப்ரைஸ் ரேஞ்சில தான் இங்க வந்து அவைலபிளா இருக்கு. இது வந்து டிஷ்யூ சில்க்ஸ் வந்து. ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிளா தெரிஞ்சாலும் நீங்க கட்டிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னா சில பேர் பார்க்கும்போது நினைப்பாங்க கொட்டூன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது கொட்டூன் கிடையாது, டிஷ்யூ சில்க்ஸ் வந்து. ஸோ நீங்க சிங்கிள் ப்ளீட் விட்டு கட்டினீங்கன்னு சொன்னா இன்னும் அழகா இருக்கும். இதுக்கு ஒரு கிராண்டான ஒரு பிளவுஸ் போட்டீங்கன்னா, இல்ல இதுல இருக்கிற பிளவுஸையே கொஞ்சம் நீங்க கிராண்டா தைச்சிட்டீங்கன்னு சொன்னா கோயில் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லி வெட்டிங் அக்கேஷன்ஸா இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு இதை கட்டினீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு யூனிக்கா இருக்கும். அதோட வந்து கிராண்டான ஒரு லுக்குமே வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. இது இல்லாமலும் கீழே வந்து நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ அது இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் என்ன சொல்றது, ரோயலா நம்மளை காட்டணும் இல்லைன்னு சொன்னா நம்மளோட லுக்கை வந்து இன்னொரு விதமா என்ஹான்ஸ் பண்ணி காட்டணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அந்த கலெக்ஷன்ஸ் வந்து இது. ஸோ அது இல்லாம நீங்க வந்து டிசைனர் சாரீஸ் நிறைய பேர் விரும்புவீங்க தானே. ஸோ டிசைனர் சாரீ விரும்புறீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தான் full and full sequins work பண்ண மாதிரி இருக்கு. இது வந்து பிளவுஸ் பீஸ். ஸோ இது வந்து ஃபுல் சாரி ஃபுல்லாவே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வர மாதிரி தான் இருக்கும். இது வந்து லாவெண்டர் கலர், ஓகேவா? அதுலயும் பர்பிளும் வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வந்து கீழே இருக்கு. ஸோ இது ஏழாயிரத்தி நானூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் இங்க இருக்கு. அது இல்லாம பட்டு சாரி வேணும்னு சொல்ல நினைச்சீங்கன்னாலுமே வந்து பட்டு சாரீஸுமே வந்து அவைலபிளா இருக்கு. இந்த பட்டு சாரி வந்து நாலாயிரத்தி இருநூறு ரூபா.
பிளவுஸும் ஹெட் பீஸும் வந்து கிரீன் கலர்லயும் பொடி ஃபுல்லா வந்து ராயல் ப்ளூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயும் வந்து குட்டி குட்டியா மிடில் வந்து காப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So copper and green three in one colour சேர்ந்த மாதிரி தான் இந்த சாரி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வெட்டிங்க்கு கட்டலாம். இல்லைன்னு சொன்னா இப்ப நிறைய கோயில் திருவிழா எல்லாம் வரப்போகுது. அதாவது யாழ்ப்பாணத்துல ரொம்பவுமே பிரபல்யமா இருக்கக்கூடிய நல்லூர் கோயில் திருவிழா எல்லாம் வந்து வார மாசம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த அக்கேஷன்ஸுக்கு நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாலும் இந்த மாதிரி சாரீஸ் கட்டலாம். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் என்ற ப்ரைஸ்ல தான் வந்திருக்கு. ஸோ அது இல்லாம சில பேர் இப்படி விரும்புவீங்க, என்ன சொல்றது, பெரிய பார்டர் இருக்கிற மாதிரி சாரீஸ் நிறைய பேர் விரும்புவீங்க. சில பேர் வந்து பார்டர்லெஸ் சாரீஸுமே நிறைய பேர் விரும்புவீங்க. ஸோ இது வந்து ஃபுல்லா பெரிய பார்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லா இது வரும், இது வந்து பார்டர் ஃபுல்லா வரும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். அதுலயும் வந்து பிங்க் இவ்வளோ கலர்ஸ் வந்து இதுல இருக்கு. இந்த ஒரு சாரி இருக்கு. இது வந்து ஆப்பிள் கிரீன்னு சொல்லி சொல்லுவாங்க. Apple green with pink, full and full apple கிரீன்லேயே தான் இருக்கு. பிளவுஸ் எல்லாமே வந்து ரன்னிங் பிளவுஸாக தான் வந்து இதுல இருக்கு. இதுல வந்து நாங்க முதல் பார்த்த சாரியில வந்து கொப்பர் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து சில்வர் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஃபுல்லா. அது மட்டும் இல்ல, இப்ப நாங்க வந்து முகதலையில வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்ல வந்து லேசஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போடும்போது நீங்க சிங்கிள் ப்ளீட்டா போட்டீங்கன்னா இன்னும் வடிவா இருக்கும். அதாவது ப்ளீட்னிங் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி என்ன சொல்றது, போ வச்சு, அதாவது த்ரெட்னிங் போ வச்சு மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ப்ளீட்டிங் இது வச்சிருக்காங்கன்னு சொன்னா நீங்க வந்து சிங்கிள் ப்ளீட்டா போடும்போது அந்த லுக் வந்து இன்னுமே ஒரு படி வந்து அழகா இருக்கும். ஏன்னு சொன்னா ஃபுல்லா நீங்க ப்ளீட் பண்ணி போடும்போது அதுல இது வந்து தெரியாது. ஸோ நீங்க சிங்கிள் ப்ளீட் போடும்போது தான் அதுல வடிவு வந்து இன்னும் அழகா உங்களுக்கு தெரியுற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரிதான் இங்காலையும் கொஞ்சம் சாரீஸ் இருக்கு. இந்த சாரீஸ் அதுல பார்த்தோன்னாங்க பெரிய பார்டர் இருக்கிற மாதிரி, இதுல குட்டி பார்டர் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாலாயிரத்தி இருநூறு ரூபான்னு சொல்லி இருக்கு. இதுல பார்டர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அதாவது இது கிரே கலருக்கு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ளூ கலருக்கு pink colour border, purple colour, purple, blue. So இவ்வளோ இருக்கு. அது இல்லாம மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி இப்படி ஒரு சாரி இருக்கு. இது வந்து டெய்லி வேர்ஸா நாங்க யூஸ் பண்ணலாம். அதாவது இப்ப எங்கேயாவது போறோம் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல டெய்லி வந்து உங்களுக்கு சாரீஸ் தான் வியர் பண்ணணும்னு சொன்னா கஷ்டமா தான் இருக்கும் டெய்லி வியர் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் நீங்க சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஓகேவா இருக்கும்.
மத்த நாள்ல நீங்க படுற விஷயத்தை விட இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்கும் உங்களுக்கு சாரி கட்டுறதும். இதெல்லாம் நீங்க ப்ரீ ப்ளீட் பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை. அடுத்த நாள் மார்னிங் எடுத்து கட்டிட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். என்ன சொன்னா சில சாரீஸ் எல்லாம் மடமடன்னு இருக்கும். ஸோ அந்த சாரீஸ் வந்து ப்ரீ ப்ளீட் கட்டி கட்டுறது வந்து கஷ்டம். ஸோ இந்த சாரி எல்லாம் வந்து இங்க எவ்வளவுன்னு சொன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்ற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இந்த சாரீஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாரீஸும் இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா பிஸ்ட்ரி ஃபால்ட்னு சொல்லி. ஸோ ஃபுல்லா நீங்க சாரி இருக்கணும், ஹெவி ஒர்க் வேணாம், சிம்பிள் ஒர்க் இருக்கணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னா இது வந்து பர்பிள் கலர்ல, அதாவது பர்பிள் கலர்ல சில்வர் கலர் ஒர்க் வந்து கொடுத்த மாதிரி இந்த சாரீஸ் வந்து இதுல வந்து கிரீன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாரீஸும் வந்திருக்கு. இது நாங்க பார்த்திருப்போம் வேற கடையில. என்ன மாதிரினா இந்த மாதிரி கோல்டு இது வந்து பிளீட்ஸ் வந்து வித்தியாசமா இருக்கும். ஸோ இதுக்கு வந்து வித் பிளவுஸோட தான் இந்த சாரி வருது. நிறைய சீரியல்ல நாங்க பார்த்திருக்கலாம், பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரியான சீரியல்ஸ் வந்து பெரும்பாலும் இந்த சாரீஸ் வந்து வேர் பண்ணுவாங்க. ஸோ இதுல பிரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லி இருக்கு. இதுல மொத்தம் எட்டு கலர்ஸ் வந்து கவுன்ஸ் வந்து வச்சிருக்காங்க, ஃப்ராக் ஐட்டம். ஸோ இதெல்லாம் வந்து யூனிக்கான ஒரு விஷயம். இப்போ நாங்க இது வாங்குறோம்னு சொன்னா, கவுன் வாங்குறோம்னா எங்களுக்கு அதோட ஸ்லிங் பேக்குமே வந்து வருது. ஸோ ஒரே மாதிரி சட்டையும் ஒரே மாதிரி பேக்கும் ஒரே மாதிரி போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது பிடிக்கலன்னா இதுக்கு நீங்க வந்து இன்னொரு பேக்கை வந்து அட்டாச் பண்ணலாம். இந்த இதனுடைய இது இருக்குதானே ஸ்லிங் பண்ற இது. ஸோ இதை நீங்க வேற ஒரு பேக்லயுமே வந்து அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து இருக்கு. அது இல்லாம டெனிம் நிறைய பேருக்கு பிடிக்கும். டெனிம்ல கோட்ஸ் போட பிடிக்கும், பிளவுஸ் போட பிடிக்கும், ஷர்ட்ஸ் போட பிடிக்கும். டெனிம் ஃப்ராக் எல்லாமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் வந்து மூவாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொல்ற விலை மதிப்புல தான் இங்க வந்திருக்கு. ஸோ இங்கால டொப்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து கலர் டாப்ஸ் வந்து. ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா அந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இதெல்லாம் இருக்கு. ஸோ இதுல மொத்தம் வந்து இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. Red colour, lemon yellow, peacock green, green, orange, maroon something, pink, grey, army green சொல்லி இவ்வளோ கலர்ஸ் வந்துருக்கு. அது இல்லாம இங்கால கொஞ்சம் சட்டை வந்து வச்சிருக்காங்க, இப்படி இருக்கு. ஸோ இதெல்லாம் போட்டீங்கன்னா இங்க இருந்து ஹிப்புக்கு வந்து இந்த லாஸ்டிக் வந்துடும். ஸோ கீழே வந்து ப்ளீட்டிங் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபான்னு சொல்ற ப்ரைஸ் ரேஞ்சில் இதுல இருக்கிற ஃப்ராக்ஸ் எல்லாமே இருக்கு. அது இல்லாம நீங்க லெகின்ஸ் வாங்கணும்னு வச்சீங்கன்னு சொன்னா லெகின்ஸ் எல்லாமே இருக்கு. டெனிம்ஸும் இங்க வந்து அவைலபிளா இருக்கு. ஒரே மாதிரி டாப்ஸ் நிறைய வாங்கணும்னு நினைச்சாலும் நீங்க இங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நீங்க இதுல கஸ்டமைஸ் பண்ணியுமே அவங்கள்ட்ட வாங்கி கொள்ளலாம்.
பிரிண்டட் லெகின்ஸ் வந்து இவங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஓகே, இன்றைக்கு வந்து அதித்தி டெக்ஸ்டைல்ஸ்ன்னு சொல்ற இந்த கடையில என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொரு ஒரு ட்ரெஸ்ஸஸா நானே எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க மறக்காம யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய, அதாவது இருநூற்றி பதினொன்று பாயிண்ட் பெட்ரோல் ரோட் ஆனைப்பந்தி ஜங்ஷன்ல இருக்கிற அதித்தி டெக்ஸ்டைல்ஸுக்கு வாங்க. ஸோ இந்த கடை இன்னும் அழகா இந்த லொகேஷனை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா வந்து ஆனைப்பந்தி ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய ஹரி ஹோட்டல் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னுக்கு தான் வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த கடையை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டினதுல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும்னா ரவிவர்மன் மைதிலி. நன்றி.